ஒவ்வொருக்குள்ளரையும் ஒரு ஆசை உண்டு. திடீர் ராஜயோகம், விபரீத ராஜயோகம், இதெல்லாம் வந்து ஒருத்தவங்க கிடைக்க கூடாதா, நம்ம கிடைச்சிடாதா, யாருக்கு எப்பேற்பட்ட அதிர்ஷ்டம் வருங்கிறது யாரும் எழுதி வைக்கவே முடியாது. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான விஷயம் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டக்காரனா நம்ம எப்படி மாத்திக்கிறது பாத்தீங்கன்னா, நம்ம ஹேண்ட் சக்கரா ரெண்டுமே சொல்லுவாங்க, ராசிக்கார பையன்பா. இதை எப்படி நம்ம கையில வச்சு மெடிடேட் பண்ணலாம், அதே மாதிரி ஒரு துணியில முடிச்சு வச்சுக்கலாம், நம்மளோட கேஷ் பாக்ஸ்ல போடலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆக இந்த மூணு பொருளும் ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியமான ஒன்று. வெள்ளை துணி, கிரீன், ரெண்டுல எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். ரெட் யூஸ் பண்ணாதீங்க, ஒயிட் அண்ட் கிரீன் இது வந்து ரொம்ப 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 சூப்பரா இருக்கும். ஒரு மனிதன் ராஜயோகத்தை எட்டி பிடிக்க வேண்டும், திடீர் அதிர்ஷ்டம் வர வேண்டும் அப்படின்னா இந்த முடிச்சு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மூலிகை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆக மொத்தத்துல ஒரு மனிதன் பாசிட்டிவா இருக்கும்போது எப்பொழுதுமே பாசிட்டிவான பர்சன் தான் உள்ள கிட்ட வந்துட்டு இருப்பாங்க, நெகட்டிவான பர்சன் கூட இருக்கவே மாட்டாங்க. இதை தெரிஞ்சவங்க எல்லாம் வெற்றியாளர்களாக இருக்கிறார்கள். இந்த ரகசியத்தை புரிந்து கொண்டு இந்த மாதிரியான சில பரிகாரங்களோடு நம்மளுடைய முன்னேற்றங்களையும் வைத்துக் கொண்டால் எப்பொழுதையும் காரிய சித்தி இருந்து கொண்டே இருக்கும்.
சரவணபவாய நம. முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒவ்வொருக்குள்ளரையும் ஒரு ஆசை உண்டு. திடீர் ராஜயோகம், விபரீத ராஜயோகம், இதெல்லாம் வந்து ஒருத்தவங்க கிடைக்க கூடாதா, நம்ம கிடைச்சிடாதா, ஏதாவது ஒரு வகையில நமக்கு வந்து வாழ்க்கையில முன்னேற மாட்டோமான்னு ஒரு எல்லாத்துக்குமே ஒரு அற்ப ஆசை இருக்கும். அற்ப ஆசை அப்படிங்கிறது பத்தி சொல்லுவாங்க, அற்ப ஆசையெல்லாம் படாத. இந்த அற்ப அப்படிங்கிறது வந்து சில பேர் சொல்லுவாங்க சொற்ப ஆசை, அற்ப ஆசையெல்லாம் நமக்கு வந்து தகுதி இல்லைன்னு யாரும் யாரையுமே டிசைட் பண்ணவே கூடாது. யாருக்கு எப்பேற்பட்ட அதிர்ஷ்டம் வருங்கிறது யாரும் எழுதி வைக்கவே முடியாது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கீழே இருக்கிறவங்க மேலையும் மேலே இருக்கிற கீழேயும் எப்ப வேணாலும் வா வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம், அது ஒரு சுழற்சி. இதை வந்து பாத்தீங்கன்னா யாரையும் தரைக்குறைவாகவோ யாரையும் நம்ம வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே முடியாது. நாளைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா என் கண் முன்னாடியே நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன் லைஃப்ல, தன்னை தாழ்த்திக் கொள்பவன் ஒரு நாள் உயர்த்தப்படுவான் அப்படிங்கிற மாதிரியான பெரிய பெரிய கான்செப்ட்ல அவங்கவுங்களோட வேலையை அவங்க கரெக்டா பண்ணும்போது உழைப்பு மேன்மை தரும். அதோட சில பரிகாரங்கள், சில சப்போர்ட்டிவ்ஸ் இது மாதிரி வச்சாக்க கண்டிப்பாக வாழ்க்கையில் உயரலாம். இல்லை எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம முன்னோக்கி செல்ல வேண்டும். அதுல இருக்கக்கூடிய சில சில பிரச்சனைகள், சில சில விஷயங்களை வேறு இருக்க வேண்டும், கருவறுக்க வேண்டும். என்னது நெகட்டிவிட்டி வேற இருக்க வேண்டும், கருவறுக்க வேண்டியது நம்மளுடைய தாழ்வு மனப்பான்மை கருவறுத்தரணும். நம்மளால முடியும், நம்ம இந்த உலகத்துல பிறந்திருக்கோம், நம்மளை ஜெயிக்கிறதுக்கு தான் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஓட்டத்தை தொடங்கினால் வாட்டத்தை தொடங்குவதற்கு தான் இந்த பரிகாரங்கள் எல்லாமே. ஏன்னா பவுன்சர்ஸ் கீழே விழுகிற போது தூக்கி பிடிக்கக்கூடிய விஷயங்கள். இதனை ஏன் ஒவ்வொரு பதிவிலையும் இதை எல்லாத்துக்கிட்டையும் இதை பதிக்கிறேன்னா, வெறும் பரிகாரம் மட்டுமே உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் தராது. உங்களுடைய முன் முதன்மை, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய தாரகம் இருந்துச்சுன்னா போதும், பக்கத்துல எந்த விதமான தீய சக்தியும் இல்லாம அழகா சேஃபா கொண்டு போய் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு தான் பரிகாரங்கள் எல்லாம், தெய்வீகம், ஆன்மீகம் எல்லாமே. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான விஷயம் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டக்காரனா நம்ம எப்படி மாத்திக்கிறது பாத்தீங்கன்னா, நம்ம ஹேண்ட் சக்கரா ரெண்டுமே சொல்லுவாங்க, ராசிக்கார பையன்பா, அவன் வந்து கை வச்சாலே எல்லாமே நடந்துச்சு, ராசிக்காரன் அவன் கையால ஏதாவது கொடுப்பா. இந்த ராசி அப்படிங்கிறது தான் பாசிட்டிவ், அதான் நம்மளுடைய இந்த கையில இருக்கிறது.
ஸோ இந்த கையை எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவா வச்சுக்கணும். எப்பொழுதுமே பாசிட்டிவா இருக்குமா? இல்ல. ஏதாவது ஒருத்தவங்க நெகட்டிவ் பீப்புள்ஸ் இருந்து எதாவது வாங்கினோம்னா இது அடி வாங்கி போயிடும் பவர் பாயிண்ட். நம்ம சுத்தம் பண்ணி அந்த அழுக்கை கழுவிடும். அப்பப்ப நம்ம கையில இருக்கிற அழுக்கு எப்படி கழுவுறோமோ அதே மாதிரி சக்கராஸ்ல உள்ள அழுக்கையும் கலந்து விட வேண்டும். ஸோ இதுக்கு தேவையான முக்கியமான மூணு பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை எப்படி நம்ம கையில வச்சு மெடிடேட் பண்ணலாம், அதே மாதிரி ஒரு துணியில முடிச்சு வச்சுக்கலாம், நம்மளோட கேஷ் பாக்ஸ்ல போடலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு சின்ன துணி எடுத்துக்கோங்க வெள்ளையா. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு கோமதி சக்கரம் ஃபர்ஸ்ட் இன்கிரீடியன்ஸ் பாத்தீங்கன்னா கோமதி சக்கரம். அடுத்தது குண்டுமணி, சிவப்பு குண்டுமணியே போதுமான விஷயம் தான். இன்னைக்கு நிறைய கலர்ஸ் இருக்கு. இன்னைக்கு ரேர் கலர்ஸ்லாம் இருக்கு. கிரீன்லாம் rare colours, white rare colours. இந்த கிரீன் அந்த சிவப்பு கருப்பு இருக்கும் பாத்தீங்களா, அது எல்லா நாட்டு மருந்து கடையிலுமே கிடைக்குது. ஸோ அது வாங்கி ஒரு கைப்பிடி எடுத்து உள்ள வச்சுக்கோங்க. ஸோ கோமதி சக்கரம், குண்டுமணி, ஏலக்காய், அவ்வளவுதான். கொஞ்சம் பச்சை கற்பூரம் ஆட் ஃபார். இதை மட்டும் வச்சு நீங்க கையில ரெண்டு முடிச்சா கையில வச்சுக்கோங்க. கையில வச்சுக்கிட்டு நீங்க மெடிடேட் பண்ணாலும் சரி, ஒரு ஹாஃப் அன் அவர் ஆறு பதினஞ்சு நிமிஷம் முடிஞ்ச வரைக்கும் பதினஞ்சு நிமிஷம் கையில வச்சுக்கோங்க. உங்க வேலையெல்லாம் பாருங்க. எப்பேற்பட்ட தீய சக்கரங்களையும் நல்ல சக்கரமாக ஆக்கக்கூடிய விஷயம் தான் குண்டுமணி உடைய பவர். ஸோ அப்போ கோமதி சக்கரம் பார்த்தீங்கன்னா அது எப்பொழுதுமே நம்மளுடைய எனர்ஜியை ட்வின் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ பச்சை கற்பூரம், அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏலக்காய், ஏலக்காவுடைய வாசம் ரொம்ப ரொம்ப வாசமா இருக்கும். அதோட சேர்த்து இதுதான் நம்மளுடைய எப்பொழுதுமே நம்மளுடைய ஆறா, நம்மளுடைய கையில் உள்ள சக்கரங்கள். அதை எந்த இடத்துல அந்த முடிச்சு நீங்க வைக்கிறீங்களோ அது பாசிட்டிவ் ஆயிடும். அப்ப வீட்டுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா வீட்டுல வைக்கலாம், கேஷ் பாக்ஸ்ல வைக்கலாம். அதே மாதிரி நம்ம படுத்துக்கிட்டு நம்ம ஹார்ட் சக்கராஸ்ல வைக்கலாம். இங்க தூக்கி அந்த முடிச்சு நெத்தியில வச்சுக்கலாம். அதே முடிச்ச கொண்டு வந்து நம்ம தலையில வச்சு நம்ம ப்ரே பண்ணலாம். ஒரு மனிதன் பாசிட்டிவாக ராஜயோகத்தை அடைய வேண்டும் என்றால் இந்த ஏலக்காய், குண்டுமணி, அதே மாதிரி பச்சை கற்பூரம் வந்து உங்க முக்கியமா என்ஹான்ஸ் பண்றதுக்கு, அதுக்கப்புறம் கோமதி சக்கரம், இந்த நாளையுமே அழகா முடிச்சு போட்டு வைங்க. அது அழகா ஸ்மெல் பண்ணி பாருங்க, அவ்வளோ ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். அரோமா தெரப்பில இது நம்பர் ஒன். ஸோ கார் டேஷ்போர்ட்ல போட்டுக்கலாம், உங்களுடைய ஹேண்ட்பேக்ல போட்டுக்கலாம். ஆக மொத்தத்துல ராஜயோகம், அப்புறம் திடீர் அதிர்ஷ்டம், ராசிக்காரன் என்ற பெயர் வேண்டும். பிளஸ் மைனஸ் தான் லைஃப். ஆனா அந்த எப்பெல்லாம் மைனஸ் தட்டுதோ அப்பெல்லாம் பாசிட்டிவ் ஆக்கக்கூடிய ரகசியத்தையும் கடவுள் தான் சொல்றாரு. ஆனால் அதுல நீங்க எங்க இருக்கீங்க, எப்படி வெற்றி பெறீங்க, சரணாகதி எப்படி இருக்கு, அது எப்படி நம்புறீங்க அப்படிங்கிறத முக்கிய விஷயம். ஏதோ ஒரு ரூபத்துல, ஏதோ ஒரு விஷயத்துல, ஏதோ ஒரு டேக் இருந்துகிட்டே இருந்துச்சுனாக்கா நம்ம அதை வந்து நோக்கி அதை வந்து மைனஸ்ல வந்து சோர்ந்து விழுந்து கொடுத்துடக்கூடாது. ஐயா நம்ம சைக்காலஜிக்கலா தாழ்வு மனப்பான்மை இருக்கவே கூடாது, ஈகோ இருக்கக்கூடாது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம கரெக்டா தெளிவா செஞ்சுக்கிட்டு இருந்தாலே போதுமான விஷயம்தான். நம்மளுடைய இறைவன், கடவுள், கடந்து இருக்கும் சக்தி, பிரம்ம சக்தி எப்பொழுதுமே நமக்கு பாசிட்டிவா இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆக இந்த மூணு பொருளும் ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியமான ஒன்று. எங்க வேணாலும் வைங்க, நீங்க எங்க உங்களுக்கு அந்த மைனஸ் பிளேஸ் இருக்கோ அந்த இடத்துல அந்த முடிச்சு தூக்கி வச்சிருங்க. வித்தின் ஹாஃப் அன் ஹவர்ல அது பாசிட்டிவ் ஆயிடும். நீங்க ஆறா கேமரா இருந்தா நல்லாவே செக் பண்ணி பார்க்கலாம். இந்த குண்டுமணி என்பது மிக மிக அற்புதமான ஒன்று. இதை எப்ப மாத்தலாம்? ஆறு மாசத்துக்கு ஒரு தான் நீங்க வந்து அதை கண்காடாத்துல ஆற்றுலையோ இல்லைன்னா கால்படாத்துல தூக்கி போட்டுட்டு நீங்க இதை புதுசா மாத்தி செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கலாம். வெள்ளை துணி, கிரீன், ரெண்டுல எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். ரெட் யூஸ் பண்ணாதீங்க, ஒயிட் அண்ட் கிரீன் இது வந்து ரொம்ப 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 சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி நீங்க அதில் முடிச்சு போட்டு வச்சுக்கலாம், உங்களோட பேக்ல வச்சுக்கலாம். ஆக ஒரு மனிதன் ராஜயோகத்தை எட்டி பிடிக்க வேண்டும், திடீர் அதிர்ஷ்டம் வர வேண்டும் அப்படின்னா இந்த முடிச்சு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மூலிகை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எதை செய்தாலும் சரணாகதி இருக்க வேண்டும், உழைப்பு இருக்க வேண்டும். உங்களுடைய முன்னோக்கி ஓடும் ஓட்டம் இருந்துச்சுனாக்கா வாடும் வாட்டம் எதுவுமே இருக்காது. ஏன் அப்படின்னா உங்களை சுத்தி எப்பொழுதுமே தேவதைகள் வந்துட்டு இருப்பாங்க, பாசிட்டிவ் வந்துகிட்டே இருக்கும், ஜெயிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். சில பேர் இதை வந்து எங்க வச்சுக்கலாம் அப்படின்னு நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா ஹால், உங்களோட ஃப்ளவர் வாஷ் அதுக்குள்ள போட்டு வைக்கலாம், பெட்ரூம் தலைவாணி கடியில போட்டு வைக்கலாம். இது தீட்டு தொலைக்கலாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நீங்க ஏதாவது கேஷ் பாக்ஸ் வச்சிருக்கீங்க, உங்களோட பிசினஸ் பிளேஸ்ல வைக்கலாம். எத்தனை முடிச்சு வேணாலும் போட்டு வைக்கலாம், எவ்வளவு பெருசு வேணாலும் செஞ்சு வச்சுக்கலாம். இது உங்களோட சாய்ஸ். ஆக இந்த மூணும், அதாவது சப்போர்ட்டிவ் தான் பச்சை கற்பூரம் உங்களுக்கு. ஸோ இதை வந்து நீங்க இந்த மூணுமே மிக மிக முக்கியம். நிறைய ஹெர்பல்ஸ் இருக்கு, நிறைய விஷயங்கள் இன்னைக்கு சாரங்கள் இருக்கிறது. ஆனால் இதை செய்தாலே போதுமான விஷயம்தான். ஸோ உங்களுக்கு மெடிடேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த முடிச்சு தலையில வச்சுட்டு நீங்க அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க மனசு அவ்வளோ லயம் இருக்கும், பயம் போய்விடும், ஸ்ட்ரெஸ் காணாம போயிடும். ஆக மொத்தத்துல ஒரு மனிதன் பாசிட்டிவா இருக்கும்போது எப்பொழுதுமே பாசிட்டிவான பர்சன் தான் உள்ள கிட்ட வந்துட்டு இருப்பாங்க, நெகட்டிவான பர்சன் கூட இருக்கவே மாட்டாங்க. ஸோ இது மிக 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 முக்கியம். ஏன்னா எதுவாகிறாயோ அதுவாவை. நீ மைனஸ்ல இருந்தா மைனஸ் தான் வரப்போகுது, நீங்க ஃபெயிலியர்னா ஃபெயிலியர்ஸ் தான் வரப்போகுது, நீங்க பாசிட்டிவா இருந்துச்சுன்னா பாசிட்டிவ் மட்டும் தான் வரப்போகுது. இதுதான் கான்செப்ட். இதை தெரிஞ்சவங்க எல்லாம் வெற்றியாளர்களாக இருக்கிறார்கள். இந்த ரகசியத்தை புரிந்து கொண்டு இந்த மாதிரியான சில பரிகாரங்களோடு நம்மளுடைய முன்னேற்றங்களையும் வைத்துக் கொண்டால் எப்பொழுதும் காரிய சித்தி இருந்து கொண்டே இருக்கும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.